அன்பார்ந்த உறவுகளே, எனது இங்கிலாந்து லண்டன் பயணத்தில் காலை சனிக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் இந்த ஸ்ட்ராபெர்ரி தோட்டம், ராஸ்பெர்ரி மற்றும் கார்ன் தோட்டத்து இங்கு இந்த பண்ணையில் நாம் நமது விருப்பத்திற்கேற்றாற்போல் எடுத்துக்கொள்ளலாம். உள்ளே வருவதற்கு நாலு பவுண்டு இந்தியன் பணத்தில் நானூற்றி ஐம்பது ரூபாய் கட்ட வேண்டும். அதற்கு அங்கே வெளியே ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதில் strawberry, raspberry, corn, beans, beetroot இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விலைக்கு நம்ம நாலு பவுண்டுக்கு அது அங்கே நிறைய விலை இருக்கும். இப்போது இப்போது உதாரணமாக சொல்லப்போனால் ஸ்ட்ராபெர்ரி மூணு பவுண்டு ஐம்பது பெனிஸ்ன்னு வச்சுங்க. அப்போது நம்ம நாலு பவுண்டுக்கு ஒரு கிலோ வந்ததுன்னா நமக்கு ஐம்பது பெனிஸ் லாஸு. நம்ம வந்து ஒன்றரை கிலோ எடுத்துருக்கோன்னா அப்போ அஞ்சே கால் பவுண்டு கணக்கு வரும். நம்ம மூன்றரை பவுண்டு நாலு பவுண்டு போக மீதி ஒன்றே கால் பவுண்டு அங்கே அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஃப்ரீயாக நம்ம நாலு பவுண்டுக்கு கணக்கு போடும்போது நம்ம நாலு பவுண்டை கழிச்சு மீதியை வந்து வாங்கிக்கிப்பாங்க. இதுதான் கணக்கு. இதுதான் நல்ல இதமான சூழ்நிலையில் ஒரு அபூர்வமான பண்ணைக்குள் வந்து இந்த வீடியோ பதிவினை எடுத்துக்கொண்டதுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. கிளைமேட் நல்ல குளிர். நம்ம ஊர் டிசம்பர் ஜனவரி மாதிரி இருக்குது. இங்கே சம்மர்னு சொல்கிறாங்க. இது சம்மர் மாதிரியே எனக்கு தெரில. எனக்கு என்னமோ குளிர் மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.